எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் ஒரு சிம்பிளான மெத்தடில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து கொடுக்குற மாதிரியான ஒரு சாதாரணமான மெத்தடை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் நல்லா கழுவிட்டு இதில் வெறும் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இது வெந்துட்டா வேகலையா அப்படிங்கிறது நம்ம தெரியறதுக்கு அது நல்லா வெடித்து வரும். அந்த டைமிங் தான் அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஓப்பன் ஆகி வருது பார்த்தீங்களா, அந்த சீடு வெளியே தெரிகிற அளவுக்கு. அப்போ இது குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறமா இது தண்ணியை வடிச்சிட்டு இதை நீங்கள் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இப்படி உடச்சிங்க அப்படின்னா உள்ளே இருக்க சீடு தனியாகவும் இந்த சைடில் இருக்க பீசஸ் எல்லாம் தனித்தனியாக வரும். அந்த மாதிரி உதுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு லேயராக ஒட்டி ஒட்டி இருக்கும் இல்லையா, அது எல்லாமே தனித்தனியாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஊறுகான்னு சொல்கிறீங்க, காரமே எப்படி சேர்க்காம எப்படி ஊறுகான்னு கேட்காதீங்க. ஆக்சுவலாக ஊறுகாய் தான், ஆனால் இது சின்ன குழந்தைங்க வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம இந்த மெத்தடில் பண்ணுறோம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு நீங்கள் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து விட்ருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை அளவு பார்த்துக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் தான் நான் வந்து காரப்பொடி சேர்த்துருக்குறேன். அந்தளவுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த நெல்லிக்காய், அதை போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. நீங்கள் காரமாக வேணும் அப்படின்னீங்கன்னா இதுலேயே காரப்பொடி கூட போட்டு செய்யலாம். ஆனால் இன்னொரு மெத்தட் இருக்குது, நான் அதை அப்புறமா செஞ்சு காட்டுறேன். இது நல்லா அந்த காரப்பொடி வந்து ஓரளவு எல்லா இதுலேயும் நல்லா மிக்சர் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு ஒருவேளை உங்களுக்கு பத்தலைன்னா அந்த டைமில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கிண்டிட்டீங்க அப்படின்னா சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்க வேண்டாம். ஏன்னா காரம் அதிகமாக இல்லாததுனால சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ அதனால் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் காலி பண்ணிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.